வணக்கம். முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் தோவாளை சேனல் சீரமைக்கப்படாததால் பல ஏக்கர் நெல் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இதுகுறித்து தோவாளை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் டாக்டர் சாந்தினி பகவதியப்பன் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் தோவாளை சேனலை உடனடியாக சீரமைத்து விவசாயத்தை காக்க வேண்டும் என்று கோரி கோரிக்கை மனு அளித்தார்.
இன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் நாளான இன்று மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் அனைவரும் விவசாயிகளுடைய குறைகளை கொடுப்பதற்காக, குறைகளை சொல்லி மனு கொடுப்பதற்காக வந்தபோது விவசாயிகளுடைய குறைகள் எதுவுமே நிவர்த்தி செய்யாத சூழ்நிலையில் உள்ளது. இந்த சூழ்நிலையின் காரணமாக இன்று விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த விவசாயிகள் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாளான இன்று விவசாயிகள் அனைவரும் சேர்ந்து வெளிநடப்பு செய்துள்ளனர். இந்த வெளிநடப்பு செய்வதற்கு காரணம் என்னவென்றால், விவசாயிகளுக்கு தேவையான தண்ணீர் வயல்வெளிகளுக்கு சரியான நேரத்தில் கிடைக்காதது ஒரு பெரிய காரணம். ஆமாம், கடைமடை பகுதிகள் தூர்வாராமல் அந்த விவசாயிகளுக்கு சரியான நீர் வயல்வெளிகளுக்கு சென்றடையாமல் அந்த விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். எப்போவுமே வைகாசி மாதம் பிறந்த உடனே சேனல் திறந்துருவாங்க. இந்த தடவை வைகாசி பிறந்து ஆனியும் பிறந்தாச்சு, சேனலில் தண்ணி திறக்கலை. காரணம் என்னென்னா, மடையெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காங்களாம். கோடை காலத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் கோடை காலம் முடிவடைந்தவுடன் மழைக்காலங்கள் ஆரம்பித்தவுடன் இந்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தால் இது எந்த விதத்தில் நியாயம்? அதிகாரிகளுடைய மெத்தன போக்கா இல்லை அரசாங்கத்தினுடைய மெத்தன போக்கா என்று தெரியவில்லை. இதனால் பாதிப்புக்கு உள்ளாகுது விவசாயிகள். அது மட்டுமல்லாமல் தோவாளை சேனலிலிருந்து ராதாபுரம் கால்வாய்க்கு அதிகப்படியான நீர் எடுத்து செல்லப்படுகின்றது. இந்த இரு பக்கமும் உடைப்பு ஏற்படுவதற்கு முழு காரணம் இந்த ராதாபுரம் பாசன கால்வாய்க்கு அதிகப்படியான நீர் கொண்டு செல்லப்படுகின்றது. அதுவே இந்த உடைப்புக்கு காரணமாக விடுகின்றது. அதனால் அந்த அளவையும் குறைத்து எங்களுக்கு முதலில் தோவாளை கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ள விவசாயிகளுடைய குறைகளை தீர்ப்பதற்கு அந்த குறைகளை நிவர்த்தி செய்து சாணலினுடைய இரு கரையோரங்களை வலுப்படுத்தி அந்த தண்ணீர் வந்து மழைக்காலங்களிலும் வயல்வெளிகளுக்கு பாயாமல் உடைப்பு ஏற்படாமல் இருக்கவும் இந்த அதிகாரிகள் உடனடியாக அதை நடவடிக்கை எடுத்து அந்த கரையோர பகுதிகளை வலுப்படுத்தி தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த மழைக்காலங்களில் காட்டாற்று வெள்ளம் வந்து நிறைய தண்ணீர் வந்து உபரியாக அங்கங்கே கடல் பகுதிக்கு தண்ணீர் அதிகமாக உள்ள தேவைப்படக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய இடத்திலே தண்ணீர் சென்று கொண்டு இருக்கின்றது. அந்த காட்டாற்று வெள்ளத்தை வந்து சரியான முறையில் அதை வந்து பாதுகாப்புப்படுத்தி அந்த சானலில் அதை வந்து விடும்படி இந்த விவசாயிகளுடைய கோரிக்கையாக இப்போது வைக்கின்றனர். ஏன்னா மழைக்காலங்களில் நிறைய தண்ணீர் வந்து வீண் போகின்றது. அந்த வீண் போகக்கூடிய தண்ணீரை சரியான ஒரு அரசு அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து அந்த தண்ணீரை எப்படி பாசன கால்வாய்க்கு அடிமடையோடு விட்டு வீணாகக்கூடிய தண்ணீரை பாசன கால்வாயில் எப்படி போய் அதை சென்றடையும் என்று ஆய்வு செய்து உடனடியாக அதற்கான வேலையும் தொடங்க வேண்டும். இப்படி விவசாயிகள் குறைகள் நிறைய இருக்கின்றது. இந்த குறைகளை நிவர்த்தி செய்யவிட்டால் விவசாயிகள் அனைவரும் தர்ணா போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் என பல போராட்டங்கள் இனி நடத்த உள்ளோம். என விவசாயிகள் முக்கியம். ஒரு மாவட்டம் வளம் பெற வேண்டுமென்றால் அந்த விவசாயிகள் வளமாய் இருந்தால்தான் அந்த மாவட்டம் வளம் பெறும், நாட்டு மக்களும் நல்ல முறையில் இருப்பார்கள். அதனால் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாளான இன்று இந்த விவசாயிகளுடைய குறையை தீர்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு தோவாளை ஒன்றிய பெருந்தலைவர் டாக்டர் இ. சாந்தினி பகவதியப்பன்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.